15/5/2020 அன்னைக்கு மிதுனத்துக்கு குரு போறார். குரு பகவான் ஒரு வீட்டில் ஒரு வருஷம் இருக்கணும். சனி பகவான் 2.5 வருஷம், ராகு கேது பகவான் 1.5 வருஷம். இது ஒரு பொதுவான கருத்து. ஆனால் இந்த ஆண்டில் 2025 இந்த புத்தாண்டில் 2 குரு பெயர்ச்சி. என்னடா சக்தி சுவாமிஜி மட்டும் வித்தியாசமா சொல்றாரு, எல்லாரும் ஒரு குரு விரும்பி ரெண்டு குரு, என்ன ஆச்சரியமா இருக்கு. அப்படி ஒரு கணக்கு இருக்கா? இருக்கு. 20/10/2025 அன்று, 20/10/2025 அன்று குரு பகவான் கடகத்துக்கு வாராரு. அப்பதான் சொன்னேன், அந்த பொண்ணுடைய அம்மாட்ட சொன்னேன், இப்ப நீங்க பாத்தீங்களா ஒரு பெங்களூர் பையன், அங்க பையன் உங்க பொண்ணை விட வயசு கம்மி சொல்லியிருந்தேன். அப்போ இந்த கடகத்துல 12/11/2025 வரை குரு உட்கார்ந்து இருப்பார். அப்போ வக்ரமாகி டிசம்பர் வரைக்கும் இருப்பார். 4/12/2025 தான் மிதுனத்துக்கு வருவார். அப்ப 2 குருஜி வந்துருச்சா? அப்போ கடகத்தில் குரு வரும்போது திருமணம் செய்யலாம். அப்போ இதுக்கு என்ன தாமதம் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு துலா ராசியில கேது. சரி, இப்போ இதை விட்டு இது முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு ஆண் ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு பெண் ஜாதகம், ஒரு ஆண் ஜாதகத்தை பார்ப்போம்.